Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான health drink. எவ்வளோ ஒல்லியான குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, சூப்பராக நல்லா கொலு கொலுன்னு வந்துடுவாங்க. உங்களுக்குமே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு ஒன் மந்த் குடிச்சு பாருங்கள். முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, பாதாமை நல்லா ரெண்டாக தட்டி வெயிலில் காய வச்சு அதை வந்து ஒரு மிக்சியில் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இது கூட தனியாக வந்து பிஸ்தாவையும் காய வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பாதாம் மட்டுமே ஓகே, ரொம்ப ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கனால பாதாம் வந்து நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக மூணாக தட்டி மிக்சியில் வந்து நீங்கள் நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த பவுடர்லேருந்து டெய்லியுமே நீங்கள் நைட் நைட்டு பசங்களுக்கு இல்லை காலையில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வருவாங்க. இப்போது முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாதாம் போட்டுக்கோங்க. இல்லை ரொம்ப அதிகம் அவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப வந்து உங்களுக்கு பிடிக்கல இருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. இதை வந்து நீங்கள் நல்லா ஃபைன் பவுடராக்கி பாலில் போடுறப்ப ஒயிட் கலராக தான் இருக்கும், கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ நம்ம இந்த பாதாம் பவுடர் பாருங்கள் எவ்வளோ நைஸாக நான் அரைச்சிருக்கேன்னு. நீங்கள் வெயிலில் காய வைக்காமல் சும்மா அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக வரும், ஃபைன் பவுடர் ஆகாது. நல்லா வெயிலில் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணுங்கள். அது மாதிரி பவுட்ரு பண்ணி நீங்கள் போடுறப்போ உங்களுக்கு நல்லா வந்து நைஸாக ஆயிரும், அதில் போட்டிருக்கதே தெரியாது. அப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் அளவு தேன் எடுத்துக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து உங்கள் பசங்களுக்கு ஃப்ளேவரை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணுன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், இல்லைன்னா வந்து குங்குமப்பூ கூட போட்டு நல்லா ஆற்றி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒன் மந்தில் சூப்பராக கொலு கொலுன்னு வெயிட் போடும். அதே சமயம் ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் ஆச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாமல் இருந்தால் கூட இது நல்ல ஹெல்த்து, ட்ரை பண்ணி பாருங்கள்.